மதம் சாதியின் பெயரால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் நோக்கில் சீமான் பேசி வருவதாக அமைச்சர் கீதா ஜீவன் கண்டனம் தெரிவித்துள்ளார். கலைஞர் குறித்து அவதூறாக பேசிய சீமானை கண்டிக்கும் வகையில் தூத்துக்குடியில் பேட்டியளித்த அமைச்சர் கீதா ஜீவன், ஒரு கட்சித் தலைவர் என்பதற்கான பண்பே இல்லாமல் சீமான் பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். அனைத்து தரப்பு மக்களுக்கான திட்டங்களை தீட்டிய கலைஞர் குறித்து பேசிய சீமான் தனது மனநிலையை பரிசோதிப்பது நல்லது என்றும் அமைச்சர் கூறினார். ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் குறித்து பேசியதற்காக மன்னிப்பு கேட்ட அவர் தற்போது அதையே பேசியிருக்கிறார் என்றும், மதம் சாதியின் பெயரால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் நோக்கில் பேசும் சீமானை திமுக வன்மையாக கண்டிப்பதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.
இந்த மாதிரி ஜாதி பெயராலும் மதத்தின் பெயராலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே உரையாடி வருகிற பேசி வருகிற சீமான் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கும். இந்த வார்த்தையை சொல்லி பேசினதாக இருந்தாலும் சரி, கலைஞரை பற்றி பேசினதாக இருந்தாலும் சரி, நிறைய தருணங்களை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு, அடுத்த வருஷம் ஒன்று பேசுகிறாரு. அதனால் அவருடைய மனநிலையை அவர் சோதிப்பது நல்லது. தவறான தகவல்களை, நிறைவேற்ற முடியாத செயல்களை, நடைமுறைக்கு சாத்தியப்படாத செயல்களை எல்லாம் அடுக்குமொழியில் பேசி தவறாக சமுதாயத்தையும் சமூகத்தையும் நம்ம தமிழ் சமூகத்தை தவறாக வழிநடத்துகிறார் என்பது என்னுடைய குற்றச்சாட்டாக வைக்க விரும்புகிறேன்.
இதனிடையே கலைஞர் குறித்து அவதூறாக பேசியதாக சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் வேலூர் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான பிரவீன்குமார் புகார் அளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.